உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். மதுரை மாவட்டம் திருவாதவூரில் பாரம்பரியமிக்க சோழ பேரேரி பெரிய கண்மாயில் சமத்துவ மீன்பிடி திருவிழாவானது நடைபெற்று வருகிறது. சமத்துவ மீன்பிடி திருவிழாவானது உற்சாகரமாக நடைபெற்று வருகிறது. மதுரை மாவட்டம் திருவாதவூரில் பாரம்பரியமிக்க சோழ பேரேரி பெரிய கண்மாயில் சமத்துவ மீன்பிடி திருவிழாவானது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். ஆயிரக்கணக்கான கிராமங்கள் மகிழ்ச்சியோடு பல்வேறு நாட்டு வகை மீன்களை பிடித்து உற்சாகமாக இந்த மீன்பிடி திருவிழாவில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தி மதுரை செய்தியாளர் துரை. வணக்கம் துரை, இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சார்லதா, மதுரை திருவாதவூரில் சமத்துவ மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு நாட்டு வகை மீன்களை உற்சாகமா பிடிச்சிட்டு வர்றாங்க. மதுரை மேலூர் அருகே மாணிக்கவாசகர் பிறந்த திருத்தலமான திருவாதவூரில் பாரம்பரியமிக்க சோழ பேரேரி கண்மாய் உள்ளது. இந்த கம்மாய் மூலமா பாத்தீங்கன்னாக்கா அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் வந்து பாசன வசதி பெறுகின்றன. இந்த கம்மா வந்து இருபோகமும் இந்த பாசன வசதி பெறக்கூடிய பகுதிகள் வந்து இருபோகம் விளையக்கூடியது. இதுல வந்து விவசாய பணிகள் முடிந்த பிறகு ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாசம் சனிக்கிழமை மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். அதே போல இங்க வந்து அந்த மீன்பிடி திருவிழாவில் எல்லாருக்கும் மீன் கிடைக்கணுன்றக்கா வந்து மீன் குஞ்சுகளை நேர்த்திக்கடனை வாங்கி கண்மாயில விட்டு பாதுகாத்து வளர்த்து வர்றது வழக்கம். அதை போல இந்த வருடமும் விவசாய பணிகள் முடிஞ்ச பிறகு இந்த மாதத்தோட கடைசி சனிக்கிழமையான இன்று மீன்பிடி திருவிழா நடத்துவது என்று கிராம மக்கள் முடிவு செஞ்சு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே இந்த அறிவிப்பினை வந்து ஒலிபெருக்கி மற்றும் வலைதளம் மூலமா செஞ்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பினை தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா திருவாரூர், உலச்சம்பட்டி, வெள்ளம்பட்டி, மாணிக்கம்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்தோட நள்ளிரவு முதற்கொண்டு இருசக்கர வாகனம் மற்றும் இந்த லோடு வேன்கள் மூலமாக வந்திருந்து அந்த கம்மாயை சுற்றிலும் காத்திருந்தாங்க. இந்த மீன்பிடி திருவிழாவை பொறுத்தவரை மட்டும் இந்த கிராமத்துல வந்து வெள்ளை வீசுவதற்கு கட்டையம்பட்டி கிராமத்திற்கு முதல் ஒரு மரியாதை கொடுக்கப்படுகிறது. அதன்படி அந்த கிராமத்தார்கள் வந்து திருவாதவூரில் உள்ள திரௌபதி அம்மன் கோயில், அருள்மிகு திருமறைநாதர் பெரிய கோயில், இந்த கோயில்களுக்கு சென்று வழிபாடு நடத்திட்டு கம்மாயியோட மடைப்பகுதிக்கு வந்து வெள்ளை வீசினாங்க. அவர்கள் வெள்ளை வீசினதை தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து கம்மாயை சுற்றிலும் உற்சாகத்தோடு அவளோடு காத்திருந்த பொதுமக்கள் ஒரு சேர கம்மாய்க்குள்ள இறங்கி போட்டி போட்டுக்கிட்டு அதை தாங்கள் கொண்டு வந்திருந்த அரிவலை, ஊத்தாவலை, மணிவலை உள்ளிட்ட அந்த மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்களை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுல பார்த்தோமே ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஐந்து கிலோல இருந்து பத்து கிலோ வரைக்கும் கட்லா, ரோகு, கெளுத்தி, சிலேப்பி, ஐரை, உளுவை, சீசி கண்டை உள்ளிட்ட நாட்டு வகை மீன்கள் கிடைக்கப்பட்டன. உற்சாகத்தோடு அந்த மீன்களை பிடிச்ச அந்த பொதுமக்கள் வந்து அதை வந்து விற்பனை செய்ய மாட்டாங்க. தங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து சென்று தங்களுடைய உற்றார் உறவினரோட சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இலவசமா மீன் பிடிக்க சமத்துவ மீன் பிடி திருவிழா நடத்துறதுனால வந்து நல்ல மழை பெஞ்சு விவசாயம் செழிக்கும் என்பது இப்பகுதி மக்களோட ஒரு நம்பிக்கையாக உள்ளது. சார்லதா.
இது குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி துரை.